அருமையான தேவனுடைய ஜனமே, இன்றைய நாட்களில் அநேக காரியங்கள் நம்முடைய நம்முடைய மாம்சத்திற்கு பிரியமான உள்ள வாழ்க்கை வாழ உதவுகிறது. அப்படிதானே? அநேக காரியங்கள் இருக்கிறது இந்த உலகத்துல. நேரம் போறதே தெரிய மாட்டேங்கி, நேரம் போறதே தெரிய மாட்டேங்கி. எதையாவது எடுத்தா, மொபைல் எடுத்தா, ஏதாவது ஒரு காரியத்தை எடுத்தா, நம்முடைய மாம்சனுடைய காரியங்கள் அழகாக அந்த நேரம் போறது தெரியாதபடி மனம் போன போக்கில் ஒரு வாழ்க்கை வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். ஏதோ ஒரு வாழ்க்கை திடீர்னு ஆவிக்குரிய மா ஆவிக்குரிய மனுஷனா மாறுகிறோம். திடீர்னு மாம்சத்துக்கு ஏறிய கா மாம்சம், ரெண்டு வாழ்க்கை. பவுல் ஏன் இந்த வார்த்தையை சொல்கிறார் என்று நான் பார்க்கும் பொழுது ரெண்டு கொரிந்தியர் ஐந்தாவது அதிகாரம் அவர் சொல்கிறார், அதினிமித்தமே நாம் சரீரத்தில் குடியிருந்தாலும் குடியிராமல் போனாலும் அவருக்கு பிரியமானவர்களாக இருக்க நாடுகிறோம். ஏனென்றால், வசனம் பத்தாவது சொல்லி, ஏனென்றால் சரீரத்தில் அவனவன் செய்த நன்மைக்காவது தீமைக்காவது தக்க பலன் அடையும்படிக்கு நாம் எல்லோரும் கிறிஸ்துவின் நியாயஸ்தானத்திற்கு முன்பாக வெளிப்பட வேண்டும். உங்கள் வாழ்க்கையில என்னென்ன காரியங்கள் செய்கிறீர்களோ அந்தந்த காரியத்திற்கு ஏற்ற பலன் அவருடைய நியாயஸ்தானத்திற்கு முன்பதாக வெளிப்படும். அதனால்தான் வெளிப்படுத்தல் இருபத்தி ரெண்டாவது எவனவன் அநீதி செய்கிறான் இன்னும் அநீதி செய்யட்டும், பரிசுத்தமுள்ளவன் இன்னும் பரிசுத்தமாகட்டும், தீமை செய்கிற இன்னும் தீமை செய்யட்டும், அவனவனுக்கு செய்கின்ற பலன் ஏற்ற நேரத்திலே கர்த்தர் கடைசி நாட்கள் அவனுக்கு கொடுப்பார். It's a fearful thing. பயப்பட வேண்டிய ஒரு காரியம். அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, நம்முடைய வாழ்க்கை நம் இறந்த பின்பு உண்மையான வாழ்க்கை எப்போ நம்ம ஆரம்பிக்குது? உண்மையான ஆள் வாழ்க்கை வந்து ஒரு மனிதன் இறந்த பின்பு தான் ஆரம்பிக்குது. அதுதான் உண்மையான வாழ்க்கை. நம்ம இந்த வாழ்கின்ற இந்த மனுஷ மாம்ச வாழ்க்கை இட்ஸ் ஒரு டெம்பரரி வாழ்க்கை. டெம்பரரி என்று சொல்வது சில காலங்கள், சிலர் முப்பது, சிலர் நாற்பது, சிலர் ஐம்பது, சிலர் அறுபது, சிலர் எழுபது, எண்பது, தொண்ணூறு, நூறு. இது வந்து ஒரு குறிப்பிட்ட நாட்கள், ஒரு temporary life. It's not a permanent life. Permanent life எப்போ வந்து நம்ம ஆரம்பிக்கிறது? இறக்கும் பொழுது தான் அந்த பெர்மனன்ட் லைஃப் ஸ்டார்ட் ஆகுது. நித்திய வாழ்வு, நித்திய ஜீவன். நித்தியம் என்று சொல்லும்போது there is no time, it's infinity. There is no limited, it's unlimited, it's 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 going beyond the time. நீங்கள் இறக்கும் பொழுது அதுக்கப்புறம் ஒரு வாழ்க்கை நீங்கள் வாழப்போறீர்கள், அதுதான் உண்மையான வாழ்க்கை. அருமையான பிள்ளைகளே, அப்ப அந்த வாழ்க்கையை தேவனுடைய சமூகத்திலே கழிக்க வேண்டும் என்றால் நீங்கள் இப்போ வாழ்கின்ற இந்த வாழ்க்கையை தேவனுக்கு பிரியமான உள்ள வாழ்க்கையை வாழாவிட்டால் ஒரு நாளும் தேவனுடைய சமூகத்தில் நீங்கள் காண முடியாது.
அநேகர் வந்து சொல்ல, ஆண்டவரே நான் இதை செய்தேன், அதை செய்தேன், இவ்வளோ பிரசங்கம் பண்ணேன், இவ்வளோ ஊழியம் பண்ணேன், அவ்வளோ பண்ணேன். ஆண்டவர் சொல்வாரு, நீ எனக்கு பிரியமுள்ள வாழ்க்கை வாழ்ந்தியா? நீனே பார். You can judge yourself. நீனே உன்னை சீர்தூக்கி பார். You have your own conscience. நீங்கள் என்ன பண்ணுகிறீர்கள் என்பது உங்களுக்கு தெரியும். உங்களுடைய தனிப்பட்ட வாழ்க்கை எப்படி இருக்கிறது என்று உங்களுக்கு தெரியும். உங்களுடைய ஆவிக்குரிய ஜீவியம் எப்படி இருக்கிறது உங்களுக்கு ஒரு தெரியும். உங்களுடைய குடும்பங்கள், உங்களுடைய சபை ஊழியங்கள், உங்களுடைய மற்ற ஊழியங்கள் எப்படி நடக்கின்றது என்பது உங்களுக்கு தெரியும். ஊழியத்தில் என்னென்ன காரியங்கள் செய்கிறது என்பது உங்களுக்கு தெரியும். உங்களுடைய உள்ளந்திரியங்கள் உங்களுக்கு தெரியும். நீங்கள் செய்கிறது என்பது என்னென்ன செய்கிறது தேவனுக்கு தெரியும், உங்களுக்கும் தெரியும். பிரியமான ஒரு வாழ்க்கை வாழ வேண்டும் என்று தேவன் நம்மிடத்தில் ஆசைப்படுகிறார். பவுல் அதை நாடினார்கள். அதன் மேல நோக்கமாக இருந்தார். அதன் மேல ஒரு பெரிய ஒரு நாட்டம் உள்ளவர்களாக இருந்தார்கள். ஏனென்றால் ஒரு நாள் தேவனுக்கு முன்பதாக நான் சிங்காசனத்தில், அவர் சிங்காசனத்துக்கு முன்பதாக நான் நம்ம நிற்கப் போகிறோம். நியாயஸ்தானத்துக்கு முன்பாக நாம் வெளிப்பட போகிறோம். அப்பொழுது தேவன் நம்மளை நியாயம் தீர்க்கும் பொழுது எப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கை வாழ்ந்திருக்கு என்பதை கர்த்தர் பார்ப்பார். எப்படிப்பட்ட ஊழியம் செய்கிற, எப்படிப்பட்ட ஊழியம் செய்திருக்கிறார் என்று கர்த்தர் ஒரு நாளும், ஏனென்றால் உண்மையான ஊழியம் வந்து உங்களுடைய வாழ்க்கையின் மூலமாக வெளிப்பட வேண்டும். அதுதான் ஊழியம். ஒரு உண்மையான ஊழியம் என்பது ஒரு மனிதன் தேவனுக்கு பிரியமாக இருந்து அதன் மூலமாக வெளிப்படுவதை, அதுதான் உண்மையான ஊழியம். கர்த்தர் வாச ஒரு வசனத்துல அவர் நட்டாத எந்த மரத்தையும் ஆண்டவர் பிடுங்கி போட்டுருவார். அவர் நாட்டினால் மட்டும்தான் அது கனி கொடுக்கும். நல்ல மரத்தை ஆண்டவர் பிடுங்க மாட்டார். அவர் நாட்டின மரத்தை இல்லாத மற்ற மரங்களை ஆண்டவர் பிடுங்கி போடுவார். இது ஒரு ஆழமான ஒரு சத்தியம். என்ற நாட்கள் நான் இதை குறித்து உங்களுக்கு ஆஹ், பேசுகிறேன். கர்த்தர் உங்களோடு கூட தொடர்ந்து இடைபடுவாராக. இந்த நாட்களிலே அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, கர்த்தருக்கு பிரியமுள்ள ஒரு வாழ்க்கை வாழ உங்களை முழுவதுமாக ஒப்புவியுங்கள். தேவனை மாத்திரம் number one priority, my number one priority தேவன். அவருக்காக நான் வாழப்போகிறேன். அவருக்காக பிரியமான பிள்ளைகள். அந்த பிரியமான வாழ்க்கைக்கு எதிராக அநேக காரியங்கள் இருக்கும், அநேக காரியங்கள் இருக்கும். அது உங்களுக்கு தெரியும். உங்களுடைய தனிப்பட்ட வாழ்க்கையிலே தேவனுக்கு பிரியமில்லாத வாழ்க்கை வாழாதபடிக்கு ஒரு ரெண்டு வாழ்க்கை வாழ்வதற்கு என்னென்ன காரியங்கள் இருக்கிறதோ அவன் எல்லாவற்றையும் தூக்கி தூர எறிந்து விடுங்கள்.
ஒரு கண் இல்லாமல் நீ பரலோகத்துக்கு போவதை பார்க்கிலும் ரெண்டு கண்ணோடு பரலோகத்துக்கு, ரெண்டு கண்ணோடு நரகத்துக்கு போகிறது எது நல்லது என்பதை நீங்கள் யோசித்து பார்த்துக்கொள்ளுங்கள். It's a symbolic. இன்னைக்கு அநேக பேர் இந்த கண்ணு வேணும், அந்த கண்ணு வேணும், இந்த இது வேணும், அந்த இது வேணும், இங்கே ஒரு காலு, அங்கே ஒரு காலு, உலகத்தில் ஒரு காலு, ஊழியத்தில் ஒரு காலு, மாம்சத்தில் ஒரு காலு, ஆவிக்குரிய ரீதியில் ஒரு காலு. இப்படி வாழும் பொழுது தேவன் ஒரு நாளும் அப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கையை அங்கீகரிப்பதில்லை. ஒரு நாளும் ஒரு நாளும் he will never ever agree such a life. அவர்களை பார்த்து தான் தேவன் சொல்லுகிறார், நான் உங்களை அறியேன் என்று. தூக்கி தூர எறிந்து விடுங்க, தேவையில்லைங்க. அநேக காரியங்கள் தேவனுக்கு பிரியமில்லாத வாழ்க்கை வாழாதபடிக்கு என்னென்ன தடை இருக்கிறதோ அவைகளெல்லாம் தூக்கி தூர எறிந்து விடுங்கள். உங்களுக்கு தேவையில்லை. உங்களுக்கும் தேவனுக்கும் உள்ள அந்த உறவு தான் மிக மிக முக்கியமானது. பவுல் சொல்றார், அதை நாடுகிறோம். Are you, அந்த நாட்டம் உங்களுக்குள்ள இருக்கிறதா? தேவனுக்கு பிரியமுள்ள வாழ்க்கை வாழ வேண்டிய அந்த நாட்டம் உங்களுக்குள்ள இருக்கிறதா? இல்லை என்றால் ரெண்டு கட்ட வாழ்க்கை வாழ்வது என்று நீங்கள் நினைத்துக் கொண்டிருக்கிறீர்களா? உங்களை சீர்தூக்கி பாருங்கள். தேவன் உங்களிடத்திலிருந்து எதிர்பார்ப்பது அப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கை. அப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கை வாழும் பொழுது தேவனுடைய ஆசீர்வாதமும் தேவனுடைய மகிமையும் நாம் காண முடியும். ஆண்டவராக இயேசு கிறிஸ்து அப்படி வாழ்ந்தார், பவுல் அப்படி வாழ்ந்தார். தேவன் நம்மிடத்தில் எதிர்பார்ப்பது அப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கை. ஆண்டவரே, நான் எல்லாவற்றையும் விடுகிறேன் ஆண்டவர், எனக்கு ஒன்றும் தேவையில்லை. ஒருவன் என்னை பின்பற்றி வர வேண்டும் என்று விரும்பினால் தன்னைத்தானே வெறுத்து, உங்களை நீங்கள் வெறுக்க வேண்டும் கிறிஸ்துவுக்காக. மத்தேயு சுவிசேஷம் பத்தாவது அப்படிதான் சொல்லுகிறது. கிறிஸ்துவுக்காக நான் இதை இழக்கிறேன், கிறிஸ்துவுக்காக நஷ்டமும் குப்பை என்றும் என்கிறேன். கிறிஸ்துவுக்காக, it's for his sake, அவருக்காக, அவருக்காக. ஏன்னா நான் அவரை நேசிக்கிறேன், ஏன்னா அவர் என் மேல அன்பா இருக்கிறார், ஏன்னா அவர் என் மேல கிருபையா இருக்கிறார், ஏன்னா அவர் மேல அவர் என் மேல எவ்வளவோ எவ்வளவோ காரியத்துல எனக்கு உதவி செய்திருக்கார். அவர் என்னுடைய தேவன். நான் அவருக்காக எல்லாவற்றையும் நஷ்டமும் குப்பை என்று எண்ணுகிறேன். எந்தெந்த காரியங்கள் உங்களை தேவனுக்கு பிரியமில்லா இல்லா இல்லாதபடி வாழ்க்கை வாழ உங்களுக்கு தடையாக இருக்கிறதோ அவை எல்லாவற்றையும் இந்த நேரத்தில் ஆவியானவர் உங்களை பார்த்து சொல்லி எல்லாவற்றையும் தூக்கி தூர எறிந்து விடுங்க. உங்களுக்கு தேவையில்லை.
தேவனுக்கும் உங்களுக்கும் உள்ள ஐக்கியம் தான் முத முத முக்கியமானது. இன்று நீங்கள் இறந்தால், இன்று நீங்கள் இறந்தால் தேவனுடைய சன்னிதானத்தில் எப்படிப்பட்ட ஒரு மனிதனாக இருப்பேன் என்பதை ஒவ்வொரு நாளும் நினைத்து அப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கை வாழும் பொழுது பவுல் சொல்லுகிறார், நான் இந்த உலகத்தை விட்டு இந்த தேகத்தை விட்டு போனாலும் சரி, இந்த குடியிருந்தாலும் சரி, ஆனால் நான் எதன் மேலே நாட்டமாக இருக்கிறேன் என்றால் அவருக்கு பிரியமானவனாய் இருக்கவே நான் நாட்டமாக இருக்கிறேன். அதையே நினைத்து ஓடுகிறேன். It's no more I, நான் அல்ல, கிறிஸ்துவே என்னில் வாழ்கின்றார் என்கிற ஒரு வார்த்தை உங்கள் வாயிலிருந்து வர வேண்டும். வாழ முடியுங்க, கிறிஸ்து வாழ முடியுங்க. ஒரு வசனம் இருக்கிற ரோமர் எழுதின சுவிசேஷ பதினைந்தாவது அதிகாரம் மூன்றாவது வசனம், கிறிஸ்துவும் தமக்கே பிரியமாய் நடவாமல், யாரு? கிறிஸ்துவும் தமக்கே பிரியமாய் நடவாமல் உம்மை நிந்திக்கிறவருடைய நிந்தை என்மேல் விழுந்தது என்று எழுதியிருக்கபடியே நடந்தார். கிறிஸ்துவும் தமக்கு, he even, ஆங்கிலத்தில் he even did not please himself. தமக்கு பிரியமாய் ஒரு நாளும் நடக்கவில்லை. ஏன்னா அது எப்பொழுதுமே உலகத்தை நோக்கி தான் செல்லும். That is a reality. நீங்க என்னைக்கு உங்களுக்கு பிரியமாய் நடக்க ஆரம்பிக்கிறீங்களோ அது நேர உலகத்தை தான் நோக்கி செய்யும். ஏன்னா நமக்கு பிரியமா வந்து என்னைக்குமே பிசாசானவன் கொண்டு வர எல்லாமே நமக்கு பிரியமான ஒரு காரியம் தான். அதை பார்க்க வேண்டும், இதை பார்க்க வேண்டும், இதனோடு நேரத்தை செலவிட வேண்டும், அதனோடு நேரத்தை செலவிட வேண்டும், தேவையில்லாத காரியங்களில் ஈடுபடுவது, தேவையில்லாத வாசை போசைகள், அந்த வார்த்தைகள், தேவையில்லாத ஃப்ரெண்ட்ஷிப்பு, தேவையில்லாத காரியங்கள், இதெல்லாமே நமக்கு பிரியமுள்ள ஒரு வாழ்க்கை. அப்படி தானே? அப்போ நமக்கு பிரியமானதை நடவாமல் படி வாழ வேண்டும் என்றால் நம்ம எல்லாவற்றையும் ஒதுக்கினால் மாற்றம்தான் தேவனுக்கு பிரியமுள்ள ஒரு வாழ்க்கை வாழ முடியும். கிறிஸ்துவும் தமக்கே பிரியமாய் நடவாமல் அவருடைய பிதாவுக்கு பிரியமானதைகளை செய்கிறபடினால் பிதா அவரை தனியாக இருக்க விடவில்லை. எப்பொழுதும் பிதாவோடு கூட இருந்து ஒரு பெரிய சால்வேஷன் நமக்கு கொடுத்து விட்டு போய் ஒரு கிருபைங்க. நம்மெல்லாம் இன்னைக்கு இருக்கிறது கிருபை. அவர் அந்த சிலுவையில மரித்ததுனால தான் நீங்களும் நானும் இன்னைக்கு கிருபையா இருக்கிறோம். ஏன்னா யோவான் சொல்லுகிறார், கிறிஸ்துவின் மூலமாக கிருபையும் சத்தியமும் வெளிப்பட்டது. இன்னைக்கு சத்தியம் நமக்கு தெரியுது. இந்த மிஸ்ட்ரி, இந்த ரகசியம், ஓல்ட் டெஸ்டமெண்ட்ல யாருக்குமே தெரியாத ரகசியத்தை கர்த்தர் நமக்கு வெளிப்படுத்தி இருக்கிறார். பழைய ஏற்பாட்டில் யாருக்குமே கொடுக்காத கிருபையை நமக்கு கொடுத்திருக்கிறார். இவ்வளோ காரியத்தை அந்த சிலுவையில கர்த்தர் நமக்காக செய்ய அவர் செய்த ஒரு பெரிய காரியம், தமக்கு பிரியமாய் ஒரு நாளும் ஒரு நிமிஷம் கூட தமக்கு பிரியமாய் நடக்கவே இல்லை.
நீங்க அந்த நாலு காஸ்பலை வீட்டில் உட்காந்து வாசித்து பாருங்க. மத்தேயு, மார்க், லூக்கா, யோவான், அந்த காஸ்பல், அந்த சுவிசேஷ புஸ்தகத்தை வாசித்து பார்க்கும்போது he often say that என்னுடைய நேரம் வரவில்லை, நான் பிதாவுக்காக அவருடைய சித்தத்துக்காக காத்திருக்கிறேன். More than twenty five times, இருபத்தைந்து தடவைக்கு மேன்பதாக அந்த நாலு காஸ்பல்ல தேவன் ஜெபிப்பதை குறித்துதான காரியத்தை பார்க்கிறோம். அதிகமான நேரம் பிதாவோடு கூட செலவிடுகிறார். அதான் பிரியமான ஒரு வாழ்க்கைங்க. நீங்க உண்மையிலே நான் சொல்றேன், நீங்க தேவனுக்கு பிரியமா இருக்க வேண்டும் விரும்பினால் உங்களுக்கு வேண்டாத எல்லாவற்றையும் தூக்கி தூரம் இருந்து விட்டு நீங்க கிடைக்கிற நேரம்லாம் அவருடைய சமூகத்துல உட்கார்ந்துருப்பீங்க, அவரோடு கூட பேசிட்டு இருப்பீங்க, தனிமையா உட்கார்ந்துருப்பீங்க, தனிமையா அவரோடு கூட பேசி கொண்டிருப்பீங்க, தனிமையா அவரோடு கூட உறவாடி கொண்டிருப்பீங்க, அவரை ஆராதித்து. இதுதாங்க ஒரு கிறிஸ்தவ உள்ள வாழ்க்கை. இதுதான் தேவன் எதிர்பார்க்கிறார். ஏன் நான் நம்ம இடத்துல அப்படி இருந்த அப்படிப்பட்ட அப்படிப்பட்ட காரியத்தை தேவன் எதிர்பார்க்கிறார் என்றால், அப்படிப்பட்ட காரியத்தை நீங்கள் செய்யும் பொழுது உங்களை கொண்டு தேவன் செய்கின்ற காரியம் மகா பயங்கரமாக இருக்கும். ஆண்டவர் ராம் முழுவதும் ஜெபித்து விட்டு அதிகாலையில் வந்து அநேக வியாதிகளை சுஸ்தமாக்கினார், சுவிசேஷத்தை அறிவித்தார், அநேக பிசாசின் உள்ள பிள்ளைகளை வெளியே கொண்டு வந்தார். இவ்வளவோ அவர் நன்மை செய்கிறவராகவே சுச்சித்திருந்தார். நீங்க தேவனுடைய சமூகத்துல உங்களுடைய வாழ்க்கையை நீங்க முற்றிலும் ஒப்பு கொடுத்து தேவனுக்கு பிரியமான பிள்ளைகளை வாழ்ந்து பாருங்க. இயேசுவை போல நன்மை செய்கிற பிள்ளைகளாகவே சுத்தி தருவீங்க. ஒரு வீட்டுக்கு போறீங்க, ஒரு பிரச்சனை நடக்குது, ஜெபம் பண்றீங்க, உடனே ஆண்டவர் கேட்டு அந்த இடத்துல ஒரு பெரிய அற்புதத்தை செய்கிறார். அப்படியே போகிற இடமெல்லாம் நன்மை செய்கிற பிள்ளைகளாக தேவனுக்கு அநேக பிள்ளைகளை நீங்கள் அவருடைய அண்டையில கூட்டி வருகிற பிள்ளைகளாக மாற முடியும். இதுதான் இன்னைக்கு நடக்க மாட்டேங்குது. இன்னைக்கு நம்மக்கிட்ட இருக்கிற பெரிய ஒரு பிரச்சனையே தேவனுக்கு பிரியமாய் வாழாதபடி ஒரு சில நாட்கள், ஒருவேளை சண்டே இல்லை என்றால் சில நாட்கள் மட்டும் தேவனுக்கு பிரியமுள்ள வாழ்க்கையை வாழ்ந்து விட்டு மற்ற நாட்கள் நமக்கு பிரியமாய் வாழும் பொழுது இந்த தேவ ஆவியானவருடைய கிரியைகள் நாம் பார்க்க முடியாமல் போகிறது. பிதா அவ்வளோ வல்லமையாக செயல்பட்டதற்கு ஒரு காரணம், பிதாவுக்கு இயேசு முழுவதுமாக ஒப்பு கொடுத்து அவருக்கு பிரியமாய் வாழ்ந்தபடினாலே கர்த்தர் அவரை கொண்டு அநேக காரியங்களை செய்தார். அப்படிப்பட்ட வாழ்க்கையை கர்த்தர் உங்களிடத்திலிருந்து எதிர்பார்க்கிறார். கிறிஸ்துவும் தமக்கு பிரியமாய் நடவாமல் வசனம் சொல்லி நம்மை நிந்திக்கிற நிந்தை என்மேல் விழுந்தது என்று எழுந்திருக்கபடியே நடந்தார். முழுவதுமாக தேவனுக்கு பிதாவுக்கு அர்ப்பணித்து அதற்காக வாழ்ந்தார். அருமையான தேவனுடைய பிள்ளைகளை, கர்த்தர் உங்களிடத்திலிருந்து எதிர்பார்ப்பதெல்லாம் இது ஒன்றுதான், பிரியமான வாழ்க்கை. பிரியமான வாழ்க்கையை வாழ நாடுங்கள், நாடுங்கள். Try to aim. அதற்காக அதற்காக முயற்சி செய்யுங்கள், அதற்காக நாடுங்கள், அதற்காக ஓடுங்கள், அதற்காக உங்களுடைய நேரத்தை செலவிடுங்கள், அதற்காக யோசியுங்கள், அதற்காக முயற்சி எடுங்கள். பவுல் எப்படி நாடினது போல நீங்களும் நாடும் பொழுது கர்த்தர் கண்டிப்பாக உங்களை கொண்டு அநேக காரியத்தை செய்வார். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.